ஹாய் கைஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா டைமிங்லாம் முடியிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்க ரெண்டு டீமும் அவங்களோட ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம ஹீரோயினும் சரி, ஆப்போசிட்டில் இருக்கிற சைனீஸ் டீமும் சரி, அப்படியே ஒரே நர்வஸாக இருக்க ரிசல்ட் வேற அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு செகண்ட் ரவுண்டோட ரிசல்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எந்த டீம் வரப்போகுதுன்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா சைனீஸ்காரர் ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம அரசர் எட்டு மார்க் கொடுத்துருக்காங்க. ஹீரோயினுக்கு சரியான ஷாக்கு, ஏண்டா மனசாட்சியே இல்லாமல் ஒன்னாடா கொடுப்பீங்க அப்படின்ட்டு. இதுலேருந்தே தெரியுது இவங்க எவ்வளோ சீட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அங்கே இருக்கிறதுல பாதி இதுக்கு குஷி ஆயிடுச்சு, அரசராரு நம்பவே முடியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு ஒரு மார்க் தானாங்கிற மாதிரி அவர் ஏற்றுக்கவே இல்லை. நீங்கள் செஞ்சதெல்லாம் நல்லா இருந்துச்சு, பட் என்னதான் இருந்தாலும் எனக்கு உங்களோட ஃபுட்டில் ஒரு கம்ப்ரெஷன் இல்லை, அதனால எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம அரசரும் இருக்கார்ல, அவரும் அந்த மிங்க இருக்கார்ல சைனீஸ், அவரோட டிஷ்ஷை பற்றி அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லிடுறாங்க, இதை நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு அவங்க சும்மா விடுவானா? உடனே யூ பார்த்தீங்கன்னா அது எப்படி ஸ்கோரெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்படி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது, நீங்கள் கூட தான் மனசாட்சியே இல்லாமல் அந்த சாப்பாட்டுக்கு ஒரு மார்க் கொடுத்துருக்கீங்க, இது எப்படிலாம் நான் நினச்சி கூட நான் பார்க்கல, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்ட்டு. இவ்வளோ சீட்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்புறம் ஏன் கொடுக்கணுன்ட்டு இருக்க, நான் எனக்கு தோணுனதாக கொடுத்தேன், இதுதானே ரூல்ஸு, உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் கொடுக்கலாம், எனக்கு பிடிச்சது நான் கொடுக்கலான்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா மனசாட்சி எல்லாம் பேசிகிட்டு இருக்கான். அரசர் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கணக்கே இல்லை, ஏன்னா நீங்கள் இவ்வளோ சீட்டிங் பண்ணுறங்காட்டி இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன், இந்த டைம் இந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ண போகிறேங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த டைம் அவங்களே நீதி சொல்லணும், ஏன்னா இந்த மாதிரி நம்ம சீட்டிங் பண்ணுறதுக்கு கேமே நடத்த வேண்டாம்ல, இனிமேல் இந்த ரூல்ஸ் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, மார்க் நம்ம கொடுக்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக அவங்களே அவங்களுக்கு மார்க் கொடுத்துக்க போகிறாங்கன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இதுக்கு மேலே நீங்களும் சரி நானும் சரி தலையிட போகிறதில்ல, அவங்களோட விஷயம் இது, அவங்களே பார்த்துக்கிட்டுங்கிற மாதிரி அரசர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்க, அவனுக்கு வேற வழியே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே பண்ணிக்கிறீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அரசர் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக நம்ம ஹீரோயின் இருக்கால அவட்ட தான் கேட்குறாங்க, நீ இன்னைக்கு செஞ்சிருக்கல டிஷ், அதுக்கு நீ எவ்வளோ மார்க் கொடுப்பேன்னு நீ ஏன் சொல்லு, அதை வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா எங்கள் டீம்லேருந்து எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி மார்க் கொடுக்கறதுன்ட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கா. சரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவள் சாப்பிட்டு பார்க்குற அவளோட டிஷ்ஷை எப்படா இப்படி மாட்டி விட்டானேன்ட்டு இவன் நினச்சிட்டு சாப்பிட்டுருக்க. மிங்க இருக்கார்ல பார்த்தீங்களா அவங்களோட சைடும் சாப்பிட்டு பார்க்குறாங்க அவங்க டிஷ்ஷை. பட் பார்த்தீங்கன்னா நம்ம அரசர் கேட்கும்போது ஹீரோயினுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கூட தெரியல. ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு அரசர் கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லை, எங்கள் டீமே இந்த டிஷ்ஷுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கோம், அப்படி இருக்கும்போது சிம்பிளாக நான் மார்க் கொடுத்துட முடியாது, ஏன்னா இதை நீங்கள் பார்த்து தான் சொல்லணுன்ட்டு இருக்க. அரசர் என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அது உண்மைதான், ஒரு குக் எவ்வளோ நல்லா செஞ்சிருந்தாலும் சரி அவங்களோட குறைய எப்படியும் அவங்களே சொல்ல மாட்டாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு என்னோட டிஷ்ஷில் எந்த ஒரு குறையும் இல்லை, நான் ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்கேன், நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன், என்ன கேட்டால் நான் அப்படியே தான் சொல்லுவேன், என்னால் மதிப்பிட முடியாதுங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிடுறா. அப்படியா அப்படின்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா அந்த மிங்க இருக்கார்ல அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்படி உங்களோட டிஷ்ஷை கம்பேர் பண்ணுவீங்க அப்படின்ட்டு, உங்களோட மார்க் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு இவர் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, அவங்க பார்த்தீங்கன்னா நானும் அப்படி தான் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. என்னாலே என்னோட டிஷ்ஷை கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு தான் செஞ்சிருக்கேன், அதனால என்னாலே முடிவெடுக்க முடியாதுன்ட்டு அவர் ஹீரோயினோட தீர்ப்புக்கு அப்படியே ஒத்துக்கிறாரு. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை ஹெல்ப் பண்ணாருங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கும்பிட போட்டு லைட்டாக அப்படியே ஜாடியிலேயே thanks சொல்லிக்கிட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் முடிவெடுக்க தெரியல, பட் ரெண்டு போட டிஷ்ஷும் நல்லா தான் இருந்துச்சு, அதனால என்னோட முடிவில் உங்கள் ரெண்டு பேர்த்தோட ஃபுட்டையும் கம்பேர் பண்ண முடியாமல் ரெண்டு பேர்த்தையும் சரி நான் டைன்னு சொல்கிறேங்கிற மாதிரி அரசர் பார்த்தீங்கன்னா செகண்ட் டையை அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா அரசருக்கு எப்படின்னு தெரியல, ஹீரோயினுக்கு ஷாக்கு. பட் அதை விட யூ கிட்ட உனக்கு ஓகே தானேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இன்னொரு மேட்ச் மட்டும் டைல முடிஞ்சுன்னா கண்டிப்பாக இவனுக்கு தானே ப்ராஃபிட் அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அரசனோட முடிவு எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டு அவனும் ஓகே சொல்லிடுறான். அரசர் பார்த்தீங்கன்னா இதுக்கு தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கிறங்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்க ஹீரோயினுக்குலாம் பயம் வந்துடுது. அடுத்த ரவுண்டு நாளைக்கு நடக்க போது எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்கன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஜெயிக்க வேண்டியது, பட் இருந்தாலும் நான் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சுட்டு இருக்க அவரு இன்னைக்கு நானும் தோக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாம அது வேணா நான் ஒத்துக்கிறேன், ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அரை இதில் நின்றுட்டு இருக்கோன்ட்டு இருக்க நாளைக்கு மேட்ச்சில் பார்க்கலான்னு பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் இன்க்ரீடியன்ஸில் ஓவராக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டேன், அதனால என்னால் ஃபுல்லாக ஒரு இதை கொடுக்க முடியலன்ட்டு இருக்க அவரும் பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணேன், இன்க்ரீடியன்ஸில் கொட்ட விட்டுட்டேன், நாளைக்கு ரெண்டு பேரும் கலக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் என்ன நல்லா மிஸ்டேக் பண்ணாங்களோ ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு நீங்கள் ஜெயிக்கிறீங்களா நாங்கள் ஜெயிக்கிறீங்களான்ட்டு ரெண்டு பேரும் ஒரு நல்ல கம்பேரிட்டிவ் குக்ஸ் எல்லாம் பேசுவாங்களே அந்த மாதிரி போட்டி போட்டு நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் நிறுத்த மாட்டீங்கன்ட்டு கலாய்ச்சி விட்டுட்டு இருக்க என்ன அவர் தோக்கலை ஜெயிக்கலன்ட்டு இருக்காரு, என்னதான் நம்ம பண்ணோம் அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காம்படிஷனில் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருப்போம் அது உண்மை, பட் அவரோட டேஸ்ட்டு தான் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அது உண்மை, ஏன்னா நம்மளது சூப்பர் அதுவாக இருந்துச்சு, அவரது மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, நாளைக்கு நம்ம எப்படியாச்சும் நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக கொடுக்கணுன்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா காம்படிஷனை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்க எல்லாரும் அதே பதட்டத்தில் தான் இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சிருச்சு, நம்ம யாரை நம்ம காட்டணும் அப்படின்ட்டு இருக்க அதுக்குள்ளே சீஃப் எனச் வந்து அரசர் உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இது திடீர்னு கூப்பிட்டுருக்காரு அப்படின்ட்டு ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா நைட் அரசரை போய் சொல்லுங்க ஏதோ பார்க்கணும்னு கூப்பிட்டீங்களாமான் இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா ஆமாம் உங்ககிட்ட பேசணும் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு எனக்கு ப்ரிப்பேர் பண்ண டைம் கூட இல்லை, நான் என்னதான் பண்ண போறேன்ட்டு அவன் நடந்தது நடக்க போறதுன்ட்டு எல்லாத்தையும் நினச்சி புலம்பிட்டு இருக்கா. ஆனால் அரசர் பார்த்தீங்கன்னா இந்த டீ குடின்ட்டு ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அதிசயமாக டீ எல்லாம் ஊற்றி கொடுக்குறாங்க. நீங்களா கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு இருக்க அரசரும் ஆமா குடிச்சு பாருன்ட்டு இருக்க அவ பார்த்தீங்கன்னா அதில் அழகா மூன் தெரியுது, சே அழகா இருக்கே டீ கப்புன்னு இருக்கா. ஆமா இதுக்கு பேர் தான் நிலா டீ அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு ஓ அப்படியா இது அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வேற சீட்டு சொல்லுவாங்க போல அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கா. இப்போ எனக்கு எப்படி இருக்கு, கொஞ்சம் டென்ஷன்லாம் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கியாங்கிற மாதிரி இருக்கு. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும், எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்கு, பட் என்ன பண்ண போறேன்னு தெரியல, பட் இருந்தாலும் நம்பிக்கையாக இருக்குன்னு இருக்க அரசர் இந்த பொண்ணை வச்சுட்டு எப்படி நாளைக்கு சமைக்க போற, எதனா பிரச்சனையான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, என்னதான் இருந்தாலும் என்னோட டீமுக்காக நான் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா நான் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் கஷ்டப்படலை, இப்போ என்னோட டீமே ஒர்க் பண்ணுறாங்க எல்லாரும் சேர்ந்து, அவங்களுக்காக வச்சு நான் கண்டிப்பாக ஜெயிச்சாகணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அரசரும் பார்த்தீங்கன்னா நம்ம பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் சொல்லுவீங்களே கண்டிப்பாக நாம ஜெயிச்சிட்டோன்ட்டு, அந்த ரிசல்ட்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஹீரோயின் பேசிட்டு இருக்க சும்மா குழந்தை மாதிரி நோய் நோயிட்டு இருக்காதுன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சின்ன புள்ளத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கேன் இருக்க அவ பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லாமல் உட்காந்துட்டு இருக்கா. எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே நிறுத்திருப்பேன், இப்போ கூட மோசமாகல, நான் வேணா இதை ட்ரா பண்ணிடுறேன், அவர்கிட்ட போய் தலை வழங்கி ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டா வேலை முடிஞ்சுச்சு, உனக்கும் எந்த சிரமமும் இல்லைல்ல, நான் காம்படிஷன் வேணா ட்ரா பண்ணுறங்கிற மாதிரி அரசர் பேசிக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவளுக்கே ஷாக்கு, அரசர் என்னடா இப்படிலாம் பேசுறாருன்ட்டு, நீ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பல அது போதும்ல அப்படின்ட்டு இருக்க அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம் அப்படின்ட்டு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னோட டீம்மேட்ஸ் இப்போ என் கூட இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நானும் இப்போ ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறியில் இருக்கேன், அப்போ எனக்கு இது ரொம்பவே முக்கியம், நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா அவங்க டீம்ஸ் எல்லாம் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, அது எல்லாமே ஒரு ட்ரானால வேஸ்ட்டாக போகக்கூடாது, எப்படியாச்சும் நான் ஜெயிச்சே ஆவன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேர்மையாக சொல்லிக்கிட்டு இருக்க அவ நான் ஜெயிச்சிருவேன் கவலைப்படாதீங்கன்னு ஆறுதலாக ஊற்றிக்கிட்டு இருக்கா. அரசர் பார்த்தீங்கன்னா சரி குக்கர் ப்ரெஷர் ஒன்று கொடுத்துருந்தியே அது வந்துருச்சா இல்லையா, நாளைக்கு காம்படிஷனுக்கு அது தேவைப்படும் நீ சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஆமாம், பட் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் கரெக்ட் டைமுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு, இப்போதைக்கு தான் கொடுக்க முடியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அரசரோ சரி உனக்கு எதுனா ப்ரெஷராக இருந்துச்சுன்னா ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதன்ட்டு இருக்கா. அப்படிலாம் இல்லைன்னு இவ பேச வரக்குள்ள பார்த்தீங்கன்னா டீ கொட்டிடுது புண்ணு மேலேயே. அரசர் பார்த்தீங்கன்னா துடிச்சு போயிடுறாரு. இதோ இப்படிலாம் நடக்கக்கூடாது, கையை விடு அப்படின்ட்டு அவர் ஒன்றும் இல்லைல்ல ஒன்றும் இல்லைன்ட்டு அப்போவே பார்த்தீங்கன்னா அரசர் மருத்துவமனை இருக்குல்ல அதை கூப்பிட சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் ஷாக்கே ஆயிடுச்சு, என்னடா இவர் இவ்வளோ துடிச்சிட்டு இருக்காருன்ட்டு. உனக்கு எதுவும் ஆகலைல்ல, இனிமேல் நீ எதுக்கே ஹர்ட் ஆகக்கூடாது, அது எனக்கும் சேர்த்து வலிக்குதுன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்டெரக்டாக சொல்லிக்கிட்டு இருக்க. என்னடா பேசுறாங்கிற மாதிரி ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆகி என்ன அரசே சொல்றீங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அடுத்து மருந்து போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆளு வந்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு பரவாயில்லையான்ட்டு ஹீரோயினுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்க. டையானது நினைச்சு ஜூனுக்கெல்லாம் வயிறு எரிச்சலே தாங்க முடியல தோக்கல அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ராஜமாதா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லெட்டரை வச்சுட்டு அப்படியே டீப்பாக டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மிளகா புளியெல்லாம் இவன் எடுத்து வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அவன்கிட்ட இந்த மூத்த அமைச்சர்கிட்ட இருந்து சன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இருக்கான். என்னடா நீ பிளான் போட்டால் நான் இருக்கேன்டாங்கிற மாதிரி சன் ஒரு லுக்கை போட்டுட்டு இருக்க. அடுத்த நாள் நைட்டு தூங்காமல் எல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க காம்படிஷனுக்கு. நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு இன்டிகிரேட்டிவ் ஸ்பெஷல், ஸோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யுங்க அப்படின்ட்டு ஒரு அறுக்கிறதுலேருந்து கழுவுறதுலேருந்துட்டு எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாளைக்கு காம்படிஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அரசரும் சரி இந்த இவங்க சரி எல்லாமே உங்களோட சமையலை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி டக்குன்ட்டு எல்லாம் பார்த்து வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னு போறோம்னு உங்களுக்கு தெரியும்ல, ஸோ இதில் வெஜிடபிளும் சரி நான்வெஜ்ஜும் சரி நல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கணும்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் இருக்குல்ல அதுலேயே ஒரு சூப்பரான கிரில் வெரைட்டி மாதிரி பண்ண போறா. எப்படியாச்சும் நீங்கள் நல்லா பண்ணிடுங்க, நல்லா வேக வச்சிருங்க, என் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிடுங்கன்ட்டு என்னெல்லாம் பண்ணுமோ சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம ஒரு வேளை ஒத்துக்கலைன்னா பிளான் பி போடலாம்ல அப்படின்ட்டு இருக்கா. ஹீரோயின் கடைசி பட்சத்துக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்க. சரி நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நம்ம அதுக்குள்ளே டைமுக்குள்ளே முடிச்சாகணும் அப்படின்ட்டு ஹீரோயின் சிரிச்சிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மிங்க இருக்காங்களே அவங்களோட டீமும் பார்த்தீங்கன்னா குக் பண்ண ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹீரோயின் என்ன டிஷ்ஷுன்னு இந்த டைம்ல கெஸ் பண்ணாமல் அவளோட வேலை அவ உண்டுன்ட்டு பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனாக சொல்லிட்டு இருக்கா. அவங்க கூட பார்த்தீங்கன்னா யாரையும் பற்றி கண்டுபிடிக்கல, பட் அவங்க யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்லாம் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குது. ஏன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கால, அதை விட சூப்பரான டேஸ்ட் கொடுக்குற ஒரு மஷ்ரூம் வெரைட்டியை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசர் பார்த்துட்டு அது என்னது, அது ரொம்ப ரேரான ஸ்பைசஸ் ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஆமாம் இதைத்தான் கோல்டன் மஷ்ரூம்னு சொல்லுவாங்க, இது அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் கிடைக்காது, இதோட டேஸ்ட்டையே யாராலையும் அடிச்சிக்க முடியாது, இன்னைக்கு அவங்க இதை வச்சு தான் சூப்பராக அசத்த போகிறாங்கன்னு இருக்க. அரசரே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிட்டாங்க, இதை வச்சு செஞ்சால் சாதாரண சிக்கன் எப்படி ஈடு கொடுக்கும் அப்படின்ட்டு. அதுவும் அவங்களோட இன்க்ரீடியன்ஸே விதவிதமாக இருக்குது. அரசரே பார்த்தீங்கன்னா புரியாமல் குழம்பி போயிருக்காங்க, அந்த அளவுக்கு புதுசு புதுசாக வச்சிருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்க அவங்க குக்கிங் எப்படி அசந்து போக போறீங்கன்ட்டு. யூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக சவால் விட்டுட்டு இருக்க. அரசருக்கு இப்படி இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்களே, இவ என்னதான் பண்ண போறோம்லன்ட்டு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா பயந்த மாதிரியே ஒரு லுக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அதை பற்றிலாம் கவலை கூட படலை, டக்கு டக்குன்னு வாங்க சீக்கிரமாக சமைக்கணும். டவ பார்த்தீங்கன்னா செய்யறதுலயே அவ்வளோ ஃபுல்லி ஃபோக்கஸ்டாக இருக்கா. அவங்க டீமும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க மஷ்ரூம் டக்கு டக்குன்னு வெந்துக்கிட்டு இருக்க ஹீரோயினோட டுக்கு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கன்ட்டு அப்படியே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கரெக்டாக நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹாஃப் டிஷ்ஷை செஞ்சு முடிக்கிற, அவங்களும் ஹாஃப் டிஷ்ஷை செஞ்சு முடிச்சிடறாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா அது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், இவகிட்ட வேற டைமும் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது, அவர் வேற ப்ரெஷர் குக்கரோட வந்தாரா இல்லையான்ட்டு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா. பட் அவர் வரவே இல்லை. சீக்கிரமாக சொல்லுங்க, இப்போ நம்ம பிளான் பியை ஸ்டார்ட் பண்ணலாமா, நம்ம கிட்ட டைமும் இல்லைன்ட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா பதறிக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம சரி ஸ்டார்ட் பண்ணுங்கன்ட்டு வேற ஒரு டிஷ்ஷை டக்கில் மாற்ற போகிறாங்க. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒர்க் ஆகுமா இல்லையான்னு கூட தெரியல. பட் இப்போதைக்கு அவசரத்துக்கு வேற வழி இல்லையேன்ட்டு பறந்துக்கிட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா அந்த பேராஷூட்லாம் இருக்கும்ல, அந்த காலத்தில் எவ்வளோ இதுவாக செய்ய முடியுமோ அவ்வளோ இதுவாக செஞ்சு பறந்தே டக்குன்னு வந்துட்டாரு. நான் உடனே நம்ம ஹீரோயினை பார்க்கணும் அப்படின்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா நான் சீஃப் குக்கை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவங்களும் உங்களுக்காக தான் அரசர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, சீக்கிரமாக வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. டக்குன்னு வாங்க நம்ம சீக்கிரமாக போகலான்ட்டு அவங்களாம் ஜாங்க கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பார்க்குறா. உள்ளே வந்த உடனே தான் அவளுக்கு மனசே வருது. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் டிஷ்ஷு மாற்றிருந்தானே கோட்டை விட்டுருக்கும் சமையல். அவரும் பார்த்த உடனே வந்துட்டிங்களா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு இருக்க யார் அவர் அப்படின்ட்டு யூ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களை காப்பாற்ற வந்து வருங்கிற மாதிரி அரசர் சொல்லிக்கிட்டு இருக்க பார்க்கலாம் என்னதான் பண்ணுறாங்கிற மாதிரி யூ ஒரு லுக்கை விட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு அந்த குக்கரை பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கலை. இதை தானே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இனிமேல் பாருங்க உங்கள் சமையலை யாராலையும் தடுக்க முடியாது, நல்லா பக்காவாக செஞ்சு அசந்திடுங்க, எப்படியாச்சும் நம்ம நாட்டை ஜெயிக்க வச்சிருங்க. டவர் பார்த்தீங்கன்னா கடமை உணர்ச்சியோட பேசிட்டு இருக்க கண்டிப்பாக நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. ரொம்ப thanks நீங்கள் வந்ததுக்கு, கரெக்டான நேரத்தில் வந்துக்கிட்டீங்கன்னு பேசிட்டு இவ பார்த்தீங்கன்னா ஆசையாக போய் அப்படியே குக்கரை போட்டுக்கிட்டு இருக்க ஆப்போசிட் டீமே குழம்பி போயிட்டாங்க. இதில் லியாலா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நெருப்பு மூட்டுங்க நெருப்பு மூட்டுக்குன்னு இருக்கா. பட் அந்த குக்கே பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வேகிறது, கொஞ்சம் கம்மன் இருக்கியா நீன்ட்டு அவரோட சீஃப் வேற அவரை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இவங்களோட டிஷ்ஷை சமைக்கும் போது நல்லா விறகடுப்பாக கொட்டிக்கிட்டு இருக்கா. ஏன்னா அது நல்லா ஃப்ரையர் ஆனாதான் ப்ரெஷர் குக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் வரும்ல, அதனால எல்லாம் இருக்கிற நெருப்பெல்லாம் போடுங்க, அப்போ தான் நம்ம இன்னும் இது பண்ண முடியும்னு இருக்க கண்டிப்பாக அப்படின்ட்டு விறகெல்லாம் இருக்கும்ல அதில் எடுத்துகிட்டு வந்து நல்லா போட்டு வேக வச்சுட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ விசில் விடணும் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், மற்றபடி எல்லாம் குக் ஆகிடும்ட்டு அது பார்த்தீங்கன்னா நல்லா பாயில் உடனே மூடியை போட்டு விட்டுறா. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக குக்கு வர ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே விசில் சவுண்ட் எல்லாம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு புதுசாக ப்ரெஷர் குக்கரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு குக்கருக்கு விசில் வந்தது அவ்வளோ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கா. இத்தனைக்கும் அவ எவ்வளோ பெரிய சீஃப், விசில் வந்தோடனே இவளோட சந்தோஷத்தை தாங்க முடியல, விசில் வந்துருச்சு அப்படின்ட்டு அவ கத்திக்கிட்டு இருக்க அரசரும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவ பண்ணுறது ஆப்போசிட் டீமுக்கெல்லாம் க்ளூவே இல்லை வேணும் பண்ணுறான்ட்டு எல்லாம் வெடிச்சிருமோ வெடிச்சிருமோன்னு பயந்துக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக சூப்பராக பண்ணிட்டா. இப்போ என்னோட டிஷ் ரெடின்ட்டு அவ சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க இவங்கெல்லாம் குழம்பி போயிட்டாங்க என்ன பண்ணுறான்னு தெரியாம. வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்துட்டு அவங்க எதுவுமே பண்ணல. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளோட டிஷ்ஷை இன்னொரு கண்டினியூ பண்ணலான்ட்டு அந்த ஃப்ளேமை பார்க்குற அது இன்னும் வெந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்படியோ நம்ம ஹார்ட் ஒர்க்கு பலன் கிடைச்சிருச்சு, அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா வெந்தது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை ஆட்ட பண்ணி எது எதையோ மிக்ஸ் பண்ணி அப்படியே நல்லா கூலான ஒரு டிஷ்ஷை தயாரிச்சிட்டு இருக்க இவரும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயுமோ அவங்களோட டிஷ்ஷை முடிச்சிட்டாங்க. அரசர் பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் இது டிஷ்ஷு முடிய போகுது, டைம் வேற ஆயிட்டே இருக்குன்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சை ஃபினிஷ் பண்ணிட்டா. அதே மாதிரி ஆப்போசிட் டீமும் முடிச்சிட்டாங்க. அரசர் பார்த்தீங்கன்னா இப்போ ரிசல்ட்டுக்கான டைம், எல்லாரும் அவங்க அவங்க ஃபுட்டுலேருந்து கையெடுங்க, இப்போ ஒவ்வொருத்தவங்களா அவங்க அவங்க டிஷ்ஷை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோயினோட டிஷ் தான் ஃபர்ஸ்ட் வருது. அவள் வந்த உடனே சரி அதில் என்னென்ன சமைச்சா என்னென்ன போட்டான்ட்டு எல்லாத்தையும் அழகாக சொல்லிக்கிட்டு இருக்கா. இதில் நான் அவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்ல சொல்ல அரசருக்கு சந்தோஷம். இவளா பார்த்தீங்கன்னா என்ன இதுங்கிற மாதிரி விசித்திரமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா நேச்சுரல் ரெசிபிஸையும் உள்ள ஆட் பண்ணியிருப்பா. பட் வெளியே மட்டும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ரெஞ்சு டிஷ் மாதிரி அப்படியே வெஸ்டர்னில் ஓட்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்க அவனுக்கு இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ஹீரோயின் அவன் பேசுறதெல்லாம் கண்டுக்கல, இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு இருக்க அரசர் இப்படி ஒரு டிஷ்ஷை நீங்கள் சாப்பிட்ருக்கவே முடியாது, ஏன்னா இது வெஸ்டர்ன் டிஷ் அப்படின்ட்டு வேணும்னே பெருமை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு அரசர் சொல்லிக்கிட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஹீரோயின் செஞ்சது எவ்வளோ விரும்பி சாப்பிடுவாரு அதே மாதிரியே சாப்பிட்ருக்காரு. பட் இந்த டைம் கூட நம்ம ஹீரோயின் ஒரு டேஸ்ட்டும் மாறாமல் அப்படியே பக்காவாக செஞ்சிருக்கா. டேஸ்ட் பண்ணும்போதே அந்த ஃபீனிக்ஸ் பறவையெல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக அப்படியே காரசாரமாக இருக்குது. இவங்க எல்லாத்துக்கும் அப்படியே அந்த பறவையவே ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்கா, அவ்வளோ ஃப்ளேவரபுளாக செஞ்சிருக்கா. அப்படியே இவங்கெல்லாம் ஏதோ அந்த பறவை மேலேயே உட்காந்துட்டு பறகடிச்சிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற ரியாக்ஷன் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவரால் நம்ப கூட முடியல, இப்படியெல்லாம் டிஷ்ஷு செய்ய முடியுமான்ட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு இதோட ஃப்ளேவர்லாம் அப்படி இருக்குது, என்னை இழுக்குது இது அப்படின்ட்டு அவங்க ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க சாப்பிட்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மூத்த அமைச்சர் கூட சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு தான் நம்ம ஹீரோயின் செஞ்சிருக்கா. அடுத்து நீங்கள் உங்களோட டிஷ்ஷை கொடுங்க அப்படின்ட்டு மிங்க இருக்காங்களே அவங்க டீமை வர சொல்லிக்கிட்டு இருக்க அவங்களும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புதுவித மஷ்ரூம் டிஷ்ஷை தானே ஆட் பண்ணியிருப்பாங்க. கோல்டன் மஷ்ரூம் கூட இந்த ஸ்டார் ஃபிஷ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்ந்து அவங்களும் ஒரு புது டிஷ்ஷாக செஞ்சுருக்காங்க. அதை பற்றின எக்ஸ்பிளைன்லாம் பண்ணிட்டு நீங்கள் வேணாலும் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவரபிள் இருக்குன்ட்டு அவங்க செஞ்சது எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க அரசர் சாப்பிட்டு பார்க்குறாரு. சாப்பிட்டு பார்த்தா அந்த டிஷ்ஷுக்கு ஈடுனையே இல்லாத மாதிரி ஃபுல்லாமே நட்ஸு கிரேவின்ட்டு எல்லாத்தையும் பக்காவாக செஞ்சுருக்காங்க. அப்படியே காளானே ஃபுல்லாக மதக்கிற மாதிரி இருக்குது. அரசருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்ஷு அதை விட ரொம்ப பிடிச்சிருச்சு, ஃபுல் பிளேட்டு காலி பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட டிஷ்ஷும் ஈக்குவலாக இருக்குது. ரிசல்ட்டுக்கான டைம். இப்போ நான் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மாற்றி தான் ஸ்கோர் கொடுத்துக்கணும், அப்படி தான் நம்ம இந்த டைம் ரிசல்ட் கொடுக்க போகிறோன்ட்டு அந்த கொரியன் டிஷ்ஷு சைனீஸும் சைனீஸ் டிஷ்ஷு கொரியனும் அப்படி மார்க் கொடுக்கணும்ட்டு அரசர் சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் யாருக்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலான்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கேன்ட்டு அதோடு இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், இந்த எபிசோட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் ரவுண்டில் தான் வின்னர் யார், அதுக்கப்புறம் வரும் பாருங்க ஒரு லவ் சீன்ஸ் எல்லாம், அதெல்லாம் பக்காவாக இருக்கும் கைஸ். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணுங்க. இனிதான் கலவர பூகம்பம்ட்டு எல்லா சுனாமியும் வரப்போகுது. அது எல்லாத்தையும் பார்க்குறீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து ஒரு சூப்பர் எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.